கல்யாணங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும், எந்த ஒரு பிரச்சனையும். தனுசுக்கு மூணு நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த வாட்டி அதுக்கு நல்ல ஒரு பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கு.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
ரொம்ப அருமையாக இருக்குது. குரு பார்வை வரும், ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். வேலையில் நல்ல திருப்தியான வழிகள் கிடைக்கும். ஒரு புது வாகனங்கள், புது வீடுகள் அமையக்கூடிய நிலைமைகள், புது இடம், ஒரு காலி இடத்தை வாங்கி போடலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் ஏற்படும். இந்த வாட்டி இந்த ராசிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுறவங்க ஓகே ஆகிடும். ஸோ அதுக்கான வழிமுறைகள் வந்துடும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
தனுஷ் ராசி, அந்த ராசிக்கு என்ன மாதிரியான பலன்?
தனுசு ரொம்ப அருமையாக இருக்குது. குரு பார்வை வரும். ஆறாம் இடத்துல இருக்க சொல்ல இந்த ஏழு மாதமாக நல்லா தான் இருந்திருக்கு. ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்துருக்கான், வழியை கொடுத்துருக்கான், அதை தாங்கக்கூடிய அளவு அளவு கொடுத்துருக்கான். ஆனால் இப்போ ஏழாம் இடத்துல வந்து இன்னும் பேரும் புகழும் கொடுப்பான். ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். வேலையில் நல்ல திருப்தியான வழிகள் கிடைக்கும். மனசில் வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். அது இல்லாமல் நாலாம் இடத்துல சனி போகிறதுனால இந்த சனியோட வாகனங்கள் வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலைமை, ஒரு புது வாகனங்கள், புது வீடுகள் அமையக்கூடிய நிலைமைகள், புது இடம், ஒரு காலி இடத்தை வாங்கி போடலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டுரும். செயல்கள் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும், அதுக்கான வழிமுறையும் கிடைக்கும்.
பணமும் இல்லை வங்கியில் போய் கடன் கிடைக்கிறப்ப அந்த பணமும் கிடைக்கும். அதனால் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த கஷ்டங்கள் போய் நிவர்த்தி கொடுக்கறது தான் அந்த ஏழாம் இடம். அது இல்லாமல் மனைவி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் ஏற்படும். கல்யாணங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் தனுசுக்கு மூணு நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த வாட்டி அதுக்கு நல்ல ஒரு பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கு. அதனால் வழிமுறைகள் நல்லாயிருக்கும். பாக்கியாபதி ஒன்பதாம் இடத்துல கேது உட்காந்துக்கிறதுனால உடல், அப்பா உடம்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஹார்ட், வயிறு, இடுப்பு கீழே அவங்களுக்கு சில மருத்துவங்கள் வந்து சரியாக வரக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். ஆனால் வலுவும் வந்துடும். அதனால் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால கல்வித்தறனில் உயர்ந்து விடுவாங்க. செயல்கள் நல்லாயிடும். இவங்க பேர் எங்கே கேட்டாலும் இருக்கும். எங்கே கேட்டாலும் இவங்களோட பேர் வந்து சொல்லுவாங்க. அந்த நிலைமைகள் வந்துடுவாங்க. நல்ல ஒரு கவர்மெண்ட் சண்டில் இருக்கும் பொசிஷன் வந்துடும். இந்த வாட்டி இந்த ராசிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுறவங்க ஓகே ஆகிடும். ஸோ அதுக்கான வழிமுறைகள் வந்துடும். ரொம்ப நாளாக தவிச்சுன்னு இருப்பாங்க கவர்மெண்ட் எக்ஸாம். அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் இதில் பாஸ் ஆகி நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குற காரணம் மூணாம் இடத்துல வந்து ராகு இருக்கார். உடன்பிறப்புகள் உதவிகள், ஃபேமிலி உதவிகள் இதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றதை சொல்கிறேன்.
அதாவது லேக் ஆகி விடுபட்டு போனது எல்லாமே இப்போ மீண்டும் ஒரு கம்பேக் கொடுக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்களா தனுசு இருப்பாங்க.
மீண்டும் அவங்களுக்கு.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.